நான் அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் பிரம்மா பேசுகிறேன். சரணாட்டி அனைத்து இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். டேரக்டர் பூலோகம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. படம் நல்லா வந்திருக்கு. சாங்லாம் ரெக்கார்டிங் பண்ணிருக்காரு. யுகபாரதி சார் பாட்டு எழுதியிருக்காரு. சூப்பராக வந்திருக்கு. 5 பாட்டும் பெரிய ஹிட் ஆகும். இந்த வருஷத்தில் நல்லா ஹிட் ஆகும். Okay, thank you.
வணக்கம், நான் திரைப்பட நடிகர் காந்தராஜ் பேசுகிறேன். ட்ரம்ப் கார்டில் வந்து மெக்சிகோ மந்திரவாதி அப்படின்ற ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு வந்து எனக்கு பூலோக ரவி சார் மூலயமா ராஜகோபால் சார் இயக்குனர் கொடுத்தாரு. அது ஒரு 4-5 சீன் வருவேன். இன்னும் கண்டினியூட்டி ஒரு நாள் 2 நாள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப நன்றி. இந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம். படமும் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா தமிழ் படங்களில் நிறைய நடிச்சிருக்கோம், 100 படத்துக்கு மேலே நடிச்சிருக்கோம். ஹாலிவுட் படத்தில் நடிக்கிறது முத முதல்ல இவர் படம் தான். இவர் படம் தான் ஹாலிவுட் படத்தில் நடிச்சிருக்கேன். ட்ரம்ப் கார்டு அப்படின்ற ஒரு ஹாலிவுட் படத்தில் நடிச்சிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த பூலோக ரவி அவர்களுக்கும் டைரக்டர் சார் ராஜகோபால், ஜியோ ராஜகோபால் அவர்களுக்கும் மிக நன்றி. Thank you.
வணக்கம், என் பேர் மகிமைராஜ். நான் ஒரு நடிகர். நான் ட்ரம்ப் கார்டு படத்தில் ஒரு ஏஜென்ட்டாக நடிக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம சேரநாட்டு யானை தந்தம் படத்தில் வந்து ஒரு காமெடி கேரக்டர் பண்ண போகிறேன். இது ரெண்டு படத்துலையும் நான் நடிக்க இருக்கிறேன். அதை உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுதா. இதில் இந்த படத்தை ட்ரம் கார்டில் வந்து சார் எனக்கு ஒரு சின்னதாக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்தது சோழ நாட்டு யானை தந்தம், அதுலேயும் சார் வந்து ஒரு வில்லன் கேரக்டருக்கு ஒய்ஃபாக வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த படம் வந்து நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகி நல்லபடியாக நடக்கணும், நல்லபடியாக ரிலீஸ் ஆகி அவார்டு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். Thank you so much.
சேரை நாட்டு யானை தந்தம் படத்தில் மெயின் ரோல் எனக்கு, அது சித்தி ரோலு, ரொம்ப கொடுமைப்படுத்த ஒரு வில்லியாக நடிச்சிருக்கேன். மெயின் ரோலில் நடிச்சிருக்கேன். Thank you.
Trump card படத்தினுடைய இசையமைப்பாளர் விஸ்வா பால் பாண்டியன். எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்த நம்பர் இயக்குனர் ராஜகோபால் சார், அப்புறம் ப்ரொடியூசர் சசி சார், எல்லாத்துக்கும் மேலே இயக்குனர் பூலோகம் ரவி சார், அனைவருக்கும் நன்றி. படம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சாங் முடிஞ்சிருக்குது, இன்னும் 2-3 சாங் இருக்குது. ஜஸ்ட் ஆரம்ப நிலையில் திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாங்க, அதனால் அது இருக்குது. இது வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட படம், ஆனால் ஒரு புதுமையான கண்டென்ட் உள்ள படம். கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரியும் ஒரு படிப்பினை மாதிரியும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வெளிநாட்டுகள்லாம் எடுத்துருக்குறாங்க, நல்லபடியாக வரும். ஆனால் ஒரு வித்தியாசமான கண்டென்ட், இதுவரையும் வராத ஒரு கண்டென்ட்டை வச்சு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நல்லபடியாக வந்து வரும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்துலேயும் படம் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிறேன். Thank you so much.
வணக்கம், நான் பூலோகம் ரவி.
பூலோகம் ரவி, பூலோகம் ரவின்னு எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இவர் என்ன பூலோகம் படத்தில் ஒர்க் பண்ணாரா இல்லை பூலோகம் படத்தை டைரக்டரான்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சொல்கிறதுக்கு எப்பயாச்சும் ஒரு டைம் வருமானு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு இந்த ப்ரெஸ் மீட்டு தான் எனக்கு கிடச்சிது. எங்கள் அம்மாவோடைய பேர் வந்து பூலோகம், அதனால் என்னுடைய பேரை வந்து பூலோகம் ரவின்னு வச்சுருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு நான் எதுவுமே நிறையா விஷயங்கள் பண்ணலையா, அம்மா அதுக்காக அம்மா பேரையாச்சும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறனால தான் என்னோடய பூலோகம் ரவி. இப்போ வந்து நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்க படம் வந்து சேரநாட்டு யானை தந்தம். இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லேஜ் லவ் ஸ்டோரி. இது வந்து நல்ல ஒரு திரைப்படமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம சசி சார் வந்து அதற்கான வேலைகளை வந்து பண்ணுறதுக்காக வந்தார். கொஞ்ச நாள் அது கரெக்டாக ஒரு மூவ் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மூவ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதனால் அவர் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால இப்போ அந்த ப்ரெஸ் மீட் வச்சோம். இனிமேல் இந்த படத்தை எடுத்துகிட்டு ஆடியோ ரிலீஸ் பண்ணுறப்ப உங்களையெல்லாம் சந்திக்கிறதுல உங்களை சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். Okay, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சார் பூலோக ரவி சார் அறிமுகத்தில் ஒரு படம் பண்ணுறோம். அதில் ஒரு கேரக்டர் சொல்லியிருக்காரு. என்ன முடிவுன்னு எனக்கு தெரியல. இந்த படம் நல்லா வரணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இது நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து ட்ரம்ப் கார்டு, சேர நாட்டு யானை தந்தம் இந்த ரெண்டு படத்துடைய லான்ச்சிங் நிகழ்வில் இருக்கும். லத்திகா ப்ரொடக்ஷன் சார்பாக சசி சார் தயாரிக்கிறாங்க, ஜியோ ராஜகோபால் சார் டைரக்ட் பண்ணுறாங்க. ட்ரம்ப் கார்டு சேரநாட்டு யானை தந்தத்தை அண்ணன் பூலோகம் ரவி அவர்கள் வந்து இயக்குறாங்க. ஸோ மொத்த டீம் இங்கே இருக்கிறோம். இந்த படத்தோட ஒரு வாய்ப்பு கிடச்சி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து பயணிக்கிறோன்றது பெரிய மகிழ்ச்சி சார். எங்கள் எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. அவங்க பேர்லாம் சொல்லிடுங்க.
ரீனா,
மீனா,
ரீனா, மீனா,
மகிமைராஜ்,
சுடலை கண்ணு, நெல்லை மணி.
அடுத்து அக்கா வாங்க.
உஷா.
உஷா, உஷா, என்னக்கா?
Florida Mercy. Florida Mercy.
Florida மசி.
Tashmika, கௌரி,
நீங்க? கௌரி, சுதா,
சுதா,
Sasi.
Director sir and Cheranadu Yaanai Thantham director sir. உங்கள் பேர் சொல்லுங்க.
சம்பத்.
சம்பத். ஸோ எல்லாரும் டீமாக இருக்காங்க. ஸோ இந்த டீமோட நாங்களும் பயணிக்கிறோம். எனக்கே இன்றைக்கி தான் அறிமுகமாயிருக்காங்க அந்த டீம்லாம். ஸோ வாங்கம்மா, வாங்கம்மா, நீங்கள் உங்கள் பேரையும் சொல்லிடுங்க. வாங்க நில்லுங்க. ஜிமாஞ்சிக்காவோ?
பிரத்யூஷா.
பிரத்யூஷா, ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த டீமோட நாங்கள் வந்து இந்த இரண்டு படங்களையும் இன்னைக்கு மக்களுக்கு லான்ச் பண்ணுறதை தெரியப்படுத்திருக்கோம். மியூசிக் டைரக்டர் சார் வாங்க, உங்களையும் அறிமுகப்படுத்திக்கலாம் சார். ரெண்டு படத்தோட இசையமைப்பாளர் வாங்க சார். பால் பாண்டி சார் வாங்க. விஸ்வா வாங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
விஸ்வா பால் பாண்டியன்.
சார் உங்கள் பேரை சொல்லுங்கள்.
பிரம்மா.
சார் வந்து எந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர்? சேரநாட்டு யானை தந்ததுக்கு சார் மியூசிக் பண்ணுறாரு. ட்ரம்ப் கார்டுக்கு பால் பாண்டி சார் வந்து பண்ணுறாங்க. ஸோ சார் நான் பிளாக் பாண்டி, நான் நடிக்கிறேன். <laughs> சார் பார்த்திபன் சார் வாங்க, கேமராமேன் சார் வாங்க. எங்களுடைய சினிமாட்டோகிராஃபர் இங்கே இருக்கிறாரு, அவரையும் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது சந்தோஷமாக இருக்கும். Sir this is Parthiban sir. அப்புறம் இன்னொரு எங்களுடைய மூத்த கலைஞர் <laughs> எங்களுடைய வாங்க கணேஷ் அண்ணன், ஈவி கணேஷ் பாபு அண்ணன், எங்களுடைய ஒரு 27 வருட நண்பர்கள் நாங்கள். அப்படி சொல்லிக்கிறோம் வயசில் இப்படியே இப்படியே பொழப்ப ஓட்டுறது. ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இருக்கிறதுல மகிழ்ச்சி. அண்டு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின எங்களுடைய ராஜராஜேஸ்வரி இப்படி வந்துருங்க, வாங்க.
வணக்கம், நான் ராஜராஜேஸ்வரி.
இவங்களுடைய ஸ்பெஷல் என்னன்னா மைக் இருந்தாலும் கம்பேர் பண்ணுவாங்க, மைக் இல்லைனாலும் கம்பேர் பண்ணுவாங்க. ஸோ அழகாக பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கும் எங்களுடைய
இல்லை, மௌன விரதம் இருக்கும்போது கம்பேர் பண்ணுவாங்க.
சிறப்பு, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட இந்த படம் இனிதே சிறப்புடன் ஆரம்பிக்க போது அது நல்லபடியாக வர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கங்க. விரைவில் படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.
Drum card drum card.
Trump card சேர நாட்டு யானை தந்தம். நீங்கள் பேசுவோம், நீங்கள் ஒரு கண்டென்ட் கொடுங்க.
வணக்கம். இப்போ ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஈவெண்ட்டில் இருக்கிறோம். ட்ரம் கார்டு சேரநாட்டு யானை தந்தம், ஜோ ராஜகோபால் ட்ரம் கார்டோட டைரக்டர். அப்புறம் பூலோகம் ரவி அண்ணா எங்கே இருக்கீங்க? பூலோகம் ரவி அவங்க வந்து சேரநாட்டு யானை தந்தம் இதோடைய தயாரிப்பாளர். அவர் உள்ளே வந்த பிறகு தான் வந்து இந்த யூனிட்டே வந்து நம்ம சசிகுமார் பாலன், அவங்க சசிகுமார் பாலா உள்ளே வந்த பிறகு இது எல்லாருடைய அந்த உற்சாகம் வந்து ரொம்ப ரொம்ப கரை புரண்டு ஓடுதுன்னு சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளை நம்பி, நம்ம தமிழ்நாட்டை நம்பி, தமிழ் சினிமாவை நம்பி கனடாலேருந்து சசிகுமார் பாலா அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள வந்து நம்மளாம் ஒன்றும் வாழ வைக்க தேவையில்லை. நம்ம அவங்களோட சேர்ந்து நட்பு ரீதியாக இந்த படத்தை ஜெயிக்க வச்சாலே போதும், நம்ம பல பேருக்கு வாழ்க்கை கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி. நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. இது நல்ல ஒரு காமெடி கலந்த ஒரு சினிமா தான். காமெடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மியூசிக்கும் நல்ல பக்காவாக வந்திருக்கு. அதனால் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க ஆடியன்ஸ். அதுக்கான பாக்கி வேலைகளும் நல்லபடியாக எல்லாம் செஞ்சு முடிச்சிருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கனடிய மக்களுக்கு நன்றி.
அப்போது என்னோட ஆக்சுவலாக வந்து எல்லாம் நான் கனடாவில் வந்திருக்கேன், கனடா வந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவல் வந்து என்னோட ஸ்ரீலங்கன் தான் நான், என்னோட பூர்வீகம். என்னோட ஸ்ரீலங்கன் மக்களுக்கும் என்னோட கனடா மக்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்.
இந்திய தமிழ்.
அதுபோல் எங்களுக்கு இவ்வளவுக்கு இது பண்ணி இவ்வளோ இதாக கொடுத்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்த இந்தியன்ஸ் ஆக்களுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்.
நான் தமிழ் பேசணும்னா நான் என் மைண்டில் என் கிராமத்தில் இலங்கையில் பேசின தமிழ் வேணுமா, அல்லது அந்த கிராமத்திலேருந்து அல்லது கொழும்புக்கு போன தமிழ் வேணுமா, அல்லது இங்கே பேசுகிற தமிழ் வேணுமா என்ற இது அந்த மூளையில் ஏற்றி தான் இப்போது பேசுகிறேன். வந்து எல்லாருக்கும் நன்றி.